அல்லாவும் பாருங்க அந்த அந்த டெஸ்ட் பண்ணுறான் பாரு. வாக்களித்தது போங்க அப்படின்னா மூசா நபி தலைமையில் இவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க. இப்போ என்ன காட்டுறான் அல்லாஹ், உள்ள உள்ள இருக்கிறவங்களுடைய ஸ்ட்ரென்த்து, அந்த அந்த அவங்களுடைய ஸ்ட்ரக்சரு, அவங்க அவங்க அவங்களுடைய அந்த மிலிட்ரி ப்ரிப்ரேஷனு, அவங்களுடைய நம்ம கணக்குக்கு வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ், அவங்களுடைய அந்த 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 மெர்கவா டேங்க்ஸு, அது இது எல்லாம் பார்த்துட்டு வந்து மிரண்டு மிரள வைக்கிறான். மிரண்டதுக்கப்புறம் நாம் சொன்னதை நீ நம்புறியா இல்லையா? அல்ல, அதுதான் மேட்ரு. மிரண்டதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிற? ஏதோ அல்ல வாக்களிச்சான்னு சொல்லி உள்ளே போனால் சரி, அது பாட்டுக்கு வின் கிடச்சிருச்சுன்னா அது வேலை முடிஞ்சு. அல்ல என்னங்க, நான் போய் முதல்ல ரிசர்ச் பண்ணு, அப்புறமா நான் வாக்களிச்சதெல்லாம் அப்புறம் முதல்ல உள்ளே போய் உன்னால் முடியுமான்னு பார்த்துட்டு வா. முடியாதுன்ன உடனே உள்ளே போயிட்டு வந்துட்டு, ஆ இது நம்ம கண்ட்ரோலுக்கு மேலே இருக்குது, இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி போகிற இது இருக்காது, உள்ளே போச்சுன்னா சாவு நிச்சயம், சூசைட் தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பைபிளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணாகமத்தில் பதிமூணு முப்பது அவங்க சொல்கிறாங்க, காலேபு மோசே முன் மக்களை அமைதிப்படுத்தி, அந்த காலேப் அப்படிங்கிறவர் வந்து அவர் சொல்கிறார், மக்களை அமைதிப்படுத்துவார், நாம் உடனடியாக போய் நாட்டை பிடித்து கொள்வோம், ஏனெனில் நாம் அதை எளிதில் வென்றுவிட முடியும் என்று கூறினார். அவர் காலேப் சொல்கிறாரு, யூஷா பின் நூன் சொல்கிறார், இந்த ரெண்டு பேர் மட்டும் சொல்கிறாங்க நம்ம ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஆனால் மெஜாரிட்டி என்னாச்சு, பத்து குலங்கள் மறுத்துருச்சு, இந்த ரெண்டு குலங்கள் ஏற்றுச்சு. இதே தான், இதே நம்பர் தான் பாருங்கள் நபிசுல்லாஸ்லம் காலத்துலேயும் ரசூலா சொல்கிறாங்க, ஒரு பத்தே பத்து யூதர்கள் வந்து நம்பிக்கை கொண்டிருந்தாங்கன்னா இஸ் இஸ்லாம் வந்து யூதர்கள் மொத்தமும் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவர்கள் இப்போ குரானுக்கு வருவோம். ஆனால் அவர்கள் மீண்டும் இவ்வாறே கூறினார்கள், மூசாவே அவர்கள் அங்கு இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அங்கு போக மாட்டோம், வேண்டுமென்றால் நீரும் உம்முடைய இறைவனும் சென்று போரிடுங்கள், நாங்கள் இங்கேயே அமர்ந்திருக்கிறோம். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, மூசாவே அவர்கள் அங்கு இருக்கிற வரைக்கும் இந்த ரிஸ்க்கு நாங்கள் எடுக்கவே மாட்டோம், வேணும்னா என்ன பண்ணுங்க, அப்படி அந்த ஊருக்குள்ளே நாங்கள் போகணும், அந்த இடத்துல நாங்கள் தான் அங்கே தான் வாழணும் அப்படின்னு எங்களுக்கு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுங்க, நாங்கள் இங்கே உக்காந்துட்ருக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதே பைபிளில் வந்து அவங்க அவங்களுடைய அந்த ரிப்ளை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதிமூணாவது அதிகாரத்தில் எண்ணாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, ஆனால் அவருடன் சென்றிருந்த ஆட்கள், அந்த காலேபுடன் சென்றிருந்த ஆட்கள், நாம் மக் அம்மக்களுக்கு எதிராக போக முடியாது, ஏனெனில் அவர்கள் நம்மிலும் வலிமை மிக்கவர்கள் என்றனர். இவ்வாறு அவர்கள் உளவு பார்த்து வந்த நாட்டை பற்றி தவறான தகவலை இஸ்ரேல் மக்களுக்கு கொண்டு வந்தனர். அவர்கள் கூறியது, உளவு பார்க்கும்படி நாங்கள் சென்றிருந்த நாடு தன் குடிமக்களையே விழுங்குவதாய் இருக்கின்றது. அவன் சொந்த ஊருக்காரனையே அடிச்சிட்டிங்கிறான், நாம் வெளியூர்லேருந்து வந்து வந்தவனு தெரிஞ்சிருந்தா என்ன நம்மளை அவ்வளோதான் வச்சு ரிவிட் அடிச்சிருவோம். அதில் நாங்கள் கண்ட மனிதர்கள் அனைவரும் மிகவும் நெடிய உருவத்தினர். அவங்க ஒவ்வொருத்தர் சைஸும் இப்படி இருக்கிறான். அதான் சொல்லணும், ஒரு ஆள் நம்மளை பத்து பேரை புரட்டி அடிப்பான், அந்த அளவுக்கு இருக்குது. அத்துடன் நெப்பிலிமிலிருந்து வருகின்ற ஆனாக்கின் புதல்வர்களாகிய அரக்கரையும் கண்டோம். அந்த அது இந்த கேங்கே இப்படி இருக்குது, அது இல்லாமல் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு கேங் வேறு இருக்குது. எங்கள் பார்வையில் நாங்கள் வெட்டி கிளிகள் போல் இருந்தோம். அவங்களோட கம்பேர் பண்ணும்போது வெட்டி ஒரு அடி இப்படி அடித்தா அப்படியே செதறிட்டு அப்படி போயிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அவர்களுக்கு அவர்களுக்கும் நாங்கள் அவ்வாறே காணப்பட்டோம். நாங்கள் போனாலே எங்களை அவங்க பார்த்தாங்க, அற்பமாக பார்த்தாங்க. டேய் ஓரமாக போங்கடா, மீச்சி கீச்சி தோ ஆயிரம் போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த யானை வந்து சின்ன பக்கத்தில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி.